அம்மனுக்கு நவராத்திரி என்றால் சிவனுக்கு சிவராத்திரி என்பார்கள். சிவராத்திரி விரதம், நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி மற்றும் மகா சிவராத்திரி என 5 விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாத துக்ள பட்சத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக போற்றப்படுகின்றது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் 26 அன்று கொண்டாடப்பட உள்ளது. மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருப்பதும், கண் விழிப்பதும், சிவதரிசனம் செய்வதும், அன்னதானம் செய்வதும் மிகுந்த புண்ணியங்களை நமக்கு சேர்க்கும், பாவங்களை போக்கும். மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் சிவாலயங்கள் திறந்திருக்கும். அனைத்து சிவாலயங்களிலும் இரவு 8 முதல் 9 மணி வரை பள்ளியறை பூஜை முடிந்து நடை சாத்துவது வழக்கம். ஆனால் மகா சிவராத்திரி நன்னாளில் விடிய விடிய கோவில் திறந்திருக்கும். ஒவ்வொரு கால பூஜைகளும் விமர்சையாக நடந்தேறும். மொத்தம் 4 காலங்களாக இந்த பூஜைகள் பிரித்தெடுக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. அதில் முதல் காலத்திற்கான நேரம் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை ஆகும். இரண்டாவது காலத்திற்கான நேரம் இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை ஆகும். மூன்றாம் காலத்திற்கான நேரம் நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை ஆகும். நான்காம் காலத்திற்கான நேரம் அதிகாலை 3 மணி முதல் காலை 6 மணி வரை ஆகும். மகா சிவராத்திரியின் இந்த 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். அதுவும் இந்த மூன்றாம் காலத்தின் முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைக்கு நிசித்த கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நல்ல நேரமாகும். அதாவது சிவராத்திரி அன்று முழுக்க கண் விழிக்க முடியாதவர்கள் கூட இந்த 50 நிமிடங்களான இரவு 12:09 மணி முதல் இரவு 12:59 வரையிலான நேரத்தில் கண் விழித்திருந்தாலே போதும். இந்த நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை நிறைவேற்றி வைப்பார் எம்பெருமான் ஈசன். முதல் கால பூஜையில் பிரம்மன் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் சிவபெருமானை ரிக்வேத பாராயணம் செய்து வழிபட வேண்டும். பஞ்சகவ்ய அபிஷேகம், சந்தனப்பூச்சு, வில்வம், தாமரை அலங்காரம், அர்ச்சனை, பச்சை பயிறு பொங்கல் நிவேதனம் செய்து வழிபட வேண்டும். இதனால் ஜனன ஜாதகத்தில் உள்ள கடுமையான கர்மாக்கள், ஜாதக ரீதியான தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். பிறவா நிலையை அடைய முடியும். கடன் தொல்லை நீங்கும். கடன் தொல்லை இனிமேல் வரவே வராது.
இரண்டாம் கால பூஜையில் பெருமாள் சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். இரண்டாம் காலத்தில் வெல்லம், பால், தயிர், பஞ்சாமிர்த அபிஷேகம், பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்து அரைத்து சாத்துதல், துளசி அலங்காரம், வில்வ அர்ச்சனை மற்றும் பாயாசம் நிவேதனம் செய்ய வேண்டும். யஜுர்வேத பாராயணம் செய்து சிவனை வழிபட வேண்டும். இதனால் வறுமை, கடன் தொல்லை, சந்திர தோஷம் நீங்கும். சந்திர திசை, சந்திர புத்தி நடப்பவர்களுக்கு மன உளைச்சல் குறையும். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு இரண்டாம் கால பூஜையின் அபிஷேக நீரை பருக கொடுத்தால் சித்த சுத்தி உண்டாகும் என்பது நம்பிக்கை. சகல பாவங்களும் நீங்கும். மூன்றாம் கால பூஜையில்தான் கருணையே உருவான சக்தியான பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டதாக ஐதீகம். மகா சிவராத்திரியின் உச்சக்கட்ட வழிபாட்டு நேரம் இது. இதனை லிங்கோத்பவ காலம் என்றும் கூறுவர். நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரையிலான காலத்தில்தான் அடிமுடியாக நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் லிங்க ரூபமாக காட்சியளித்தார். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் லிங்கோத்பவ காலத்தில் இறைவனுக்கு நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து கம்பளி ஆடை அணிவித்து மலர்களினால் அலங்கரிக்க வேண்டும். தேன் அபிஷேகம், பச்சை கற்பூரம் சாத்துதல், மல்லிகை அலங்காரம், வில்வ அர்ச்சனை, எள் அன்னம் நிவேத்தனம் செய்ய வேண்டும். அதோடு சாமவேத பாராயணம் மற்றும் சிவ சகஸ்ரம நாமம் உச்சரிக்க வேண்டும். தமிழ் வேதமான தேவாரத்தில் உள்ள இரு நிலனாய் தீயாகி என்னும் பதிகத்தையும் பாராயணம் செய்யலாம். இதனால் சகல பாவங்களும் நீங்குவதோடு எந்த தீய சக்தியும் அண்டாது. சிவசக்தியின் அருளையும் சேர்ந்து நம்மை காக்கும். நான்காம் கால பூஜை செய்யும் போது அரச பதவிகள் தேடி வரும். 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் நான்காவது காலத்தில் சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். கரும்புச்சாறு அபிஷேகம், நந்தியாவட்டை மலர் சாற்றுதல், அள்ளி, நீலோற்பவம், நந்தியாவர்த்தம் அலங்காரம், அர்ச்சனை, சுத்தானம் நிவேத்தனம் செய்ய வேண்டும். பொழுது புலரும் அதிகாலை வேளையில் அதர்வண வேத பாராயணம் செய்து சிவனை வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி இந்த வருடம் புதன்கிழமை அன்று வருவது இன்னும் சிறப்பு. தென்னாடுடைய சிவனை தரிசனம் செய்வோம். அபிஷேக பொருட்களும் வில்வமும் செவ்வரளி முதலான மலர்களும் சமர்ப்பித்து அவரது அருளை கிடைக்க வேண்டுவோம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.